முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு தினங்களில் ஒன்றுதான் தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளைதான் தைப்பூசம் திருநாளாக கொண்டாடுகிறோம். இது தீமையை நன்மை வெற்றி கொண்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பக்தியுடன் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கும் வேல் ஞானத்தின் வடிவமாக கருதப்படுகிறது. இது பிரம்ம ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. உலகத்தை தீய சக்திகளிடமிருந்து காத்து அனைவருக்கும் நன்மைகளை வழங்குவதற்காக பார்வதி தேவி வேல் என்னும் ஆயுதத்தை முருகப்பெருமானுக்கு அளித்ததாக சொல்லப்படுது. இதனால் தைப்பூச திருநாள் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை பக்தியுடன் வழிபட்டால் கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் அழிந்து வாழ்க்கையே மாறும், நன்மைகள் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. தைப்பூசத்தில் முருகனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக சிலர் 48 நாட்களும் சிலர் ஒரு மாதமும் விரதமும் இருப்பது உண்டு. முடியாதவர்கள் தைப்பூசம் அன்று மட்டும் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். தைப்பூசம் அன்று காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக சென்றும் பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவது உண்டு. ஏதாவது வேண்டுதல் வைத்து தைப்பூசம் அன்று முருகனுக்கு விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு பால்குடம் ஏந்தி சென்று அந்த பாலால் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். தைப்பூசம் அன்று காலை முதல் உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனின் பாடல்களை பாடியும் மந்திரங்களையும் மனதார சொல்லி வழிபட வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றி மனமுருகி முருகனை வழிபடலாம். முருகப்பெருமானின் அருளும் பாதுகாப்பும் எப்போதும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்தியா மட்டும் இல்லாம Ilangai, Singapore, Malaysia, Mauritius, Australia, Sumatra, Fiji, தென்னாப்பிரிக்கா போன்ற உலகின் பல பகுதிகளிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் முக்கிய விழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூச விழா தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகளிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் பழனியில் நடைபெறும் தைப்பூச விழாவே மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. காரணம், அகத்தியரின் சீடரான இடும்பனே காவடி எடுக்கும் வழிபாட்டினை முதலில் தொடங்கி வைத்தவன் என்றும் அவன் முருகனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் பழனியே என்றும் சொல்கிறது புராணம். பழனியில் தைப்பூசம் 10 நாள் திருவிழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் பெரும்பாலும் காவடி எடுப்பதாக வேண்டிக் கொள்கின்றனர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல முருகன் கோயில்கள் அனைத்திலும் மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது.
தமிழ் கடவுளான முருகன் அசுரர்களை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கி கையில் ஏந்திய நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிக முக்கியமானது தைப்பூசம். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரம் பூசம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூசமாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூசம் வரும் தினம் பௌர்ணமியாகவே இருக்கும். முருகப்பெருமானுடைய இந்த விசேஷ தினமான தைப்பூசத்தின் வரலாறு என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். கந்தன், குமரன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள் இந்த ஆண்டு தைப்பூச திருநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை 4:41 மணி துவங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 4:43 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதேபோல் பிப்ரவரி 1ஆம் தேதியன்று அதிகாலை 1:54 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1:01 மணி வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் பிப்ரவரி 1ஆம் தேதியன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பக்தர்கள் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். தைப்பூசம் அன்று விரதமிருந்து வழிபட்டால் தீராத பகை, துன்பம் ஆகியவற்றிலிருந்து விடுபடலாம். தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நாளில் சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதனை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை ரசித்து பார்த்த பார்வதி அம்மைக்கும் அதே போன்ற தாண்டவமாட ஆசை வந்தது. அதே நேரம் சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். ஆகையால் முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையை நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என பெயர் பெற்றது. அதனால் இந்நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய தினமாக மாறியது. ஆனால் இந்நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம்தான் பழநி. பழனிமலை அடிவாரத்தில் பெரிய நாயகி அம்பாள் கைலாசநாதருடன் தனி கோயிலில் வீற்றிருக்கிறாள். இங்கு சிவன் மற்றும் அம்பாள் சன்னதிக்கு நடுவே முருகன் சன்னதி உள்ளது. ஆலயத்தின் பிரதான தெய்வங்களாக பெரிய நாயகி அம்மனும் சிவபெருமானும் இருந்தாலும் பிரதான வாசலும் கொடிமரமும் முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. இதனால் கோயிலுக்குள் வரும் பக்தர்கள் முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இத்தலத்தின் முக்கிய தெய்வமாக முருகப்பெருமானே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடியும் முருகன் சன்னதிக்கு எதிரில் உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்பட்டதாம். இப்படி சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கின்றன புராணங்கள்.
மேலும் தைப்பூச விழா பெரிய நாயகி அம்மன் கோயிலிலேயே நடத்தப்பட்டு விழாவின் 7ஆம் நாளில் நடக்கும் தேரோட்டமும் இக்கோயிலிலிருந்தே புறப்பட்டு வீதி உலா வருகிறது. முருகனுக்குரிய தைப்பூசத்தின் வரலாறு படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் அசுரர்களை அழிக்க முடியாமல் தேவர்கள் திணறினராம். எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் தேவர்கள் வேண்டினராம். இதையடுத்து கருணை கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் 6 முகங்களுடன் அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகன் ஆவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றி நிம்மதி அடையச் செய்தார். அதன் காரணமாகவே பழனிமலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோயில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலை வாயில் வதம் செய்து தேவர்களை நிம்மதியடைய செய்தவர் முருக கடவுள். எனவேதான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத தொடக்கத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவார்கள். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழநி முருகன் கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளிலும் முருகன் அடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல முருகன் கோயில்கள் அனைத்திலும் மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இருந்தாலும் பழனியில் கூடுதல் சிறப்பாக தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விரதம் இருந்து ஆயிரக்கணக்கான முருக அடியார்கள் பாத யாத்திரை வருகிறார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கும் காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பழநி முருகன் கோயிலில் பக்தர்கள் தைப்பூச தினத்தன்று காவடி நேர்ச்சையை செலுத்துகிறார்கள். தைப்பூச நாளில் பக்தர்கள் முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த மலர் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி, தீர்த்த காவடி, வெள்ளக்காவடி என பல காவடிகளை எடுத்தும் அங்க பிரதர்சனம் செய்தும் அலகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள்.
காவடிக்கு ஒரு தத்துவம் உண்டு. காவடியின் இரு பாகங்களும் இன்ப துன்பங்களையும் பாவ புண்ணியங்களையும் குறிக்கிறது. அவற்றின் நடுவில் உள்ள தடி பக்தியையும் வாழ்க்கையும் குறிக்கிறது. இந்த சுமைகளை முருகனிடம் ஒப்படைக்கிறோம். உடல் வலியை பொருட்படுத்தாமல் காவடி சுமப்பது உடலின் மீதான பற்றை விட்டு மன உறுதியையும் ஆன்ம விடுதலையையும் குறிக்கிறது. நோய்கள் நீங்கியதற்கோ வேண்டுதல்கள் நிறைவேறியதற்கோ நன்றி செலுத்தும் விதமாக தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற பக்தர்கள் காவடி எடுக்கிறார்கள். தைப்பூச நாளில்தான் சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சியளித்து வரங்கள் அளித்தார் என குளித்தலை கடம்பவனநாதர் தல வரலாறு கூறுகிறது. சோழர்கள் காலத்தில் தைப்பூச விழா கூத்துகள் நடைபெற்ற ஒரு கேளிக்கை விழாவாக இருந்துள்ளது. இதை திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் கல்வெட்டுகள் சொல்கின்றது. பூச நாளில் புனித நீராடி ஈசனை பணிவது தென்னக மக்களின் வழக்கம் என்பதை பூசம் நாம் புகுதும் புனல் ஆடவே என்று பெருமையோடு கூறுகிறார் திருநாவுக்கரச பெருமான். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒளி ரூபமாக இறைவனோடு கலந்த வடலூர் மேட்டுக்குப்பத்தில் தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகின்றனர். இந்த உலகத்தில் முதன் முதலில் நீர்தான் உருவானதாக சொல்லப்படுது. அதன் பின்புதான் அதிலிருந்து நிலம், உலக உயிர்கள் தோன்றியதாக கூறப்படுகிறது. அவ்வாறு உலகம் உருவாக, அதாவது நீர் உருவாக தொடங்கிய தினமே தைப்பூசம் என்பது நமது முன்னோர்களின் கருத்தாக உள்ளது. இதன் நினைவாக தான் பல சிவாலயங்களில் தைப்பூசத்தன்று தெப்ப உற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்படி தைப்பூச நாளின் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.